சிவாய நமக. உதங்க முனிவர் ஒரு நாள் தன்னுடைய மனைவியுடன் கங்கை ஆற்றில் நீராடி கொண்டிருந்த பொழுது அவருடைய மனைவி முதலையால் இழுத்துச் செல்லப்பட்டார். ஞானியாக இருந்தாலும் மனைவியை இழந்த உதங்க முனிவர் பல இடங்களில் சுற்றித் திரிந்து திருச்சி அருகே உறையூரில் அமைந்துள்ள இந்த சிவாலயத்திற்கு வந்து இங்குள்ள சிவபெருமானை வழிபாடு செய்த பொழுது சிவபெருமான் உதங்க முனிவருக்கு 5 நிறங்களில் காட்சி கொடுத்தார். ஆகையால் இங்குள்ள சிவபெருமான் பஞ்சவண்ணநாதர் என்றும் பஞ்சவர்ணேஸ்வரர் என்ற திருநாமத்துடனும் வழிபாடு செய்யப்படுகிறார். இந்த திருக்கோயிலின் முதலாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள உதங்க முனிவருக்கென்று அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இங்குள்ள சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நாம் மனக்குழப்பம் நீங்கி நலமுடன் வாழலாம் என்பது ஒரு தொன்மையான நம்பிக்கையாகும். இந்த பழமையான திருக்கோயிலை பற்றிய முழுமையான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சிவாய நமக.